இந்த சந்திப்பானது நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த சகோதரத்துவ தினம் தொடர்பான ஒரு விளக்கம் அளிப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் தேசிய ரீதியிலே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த சகோதரத்துவ தினமானது இம்முறை யாழ்ப்பாணத்தை நோக்கியதாக மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இந்த தினமானது முற்றுமுழுதாக சோசலிச இளைஞர் யூனியன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்டமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒருங்கிணைந்த ஒரு கட்டமைப்புக்குள் இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த சகோதரத்துவ தினம் என்பது நாளைய தினம் காலை ஆறு மணிக்கு கொழும்பிலிருந்து யாழ்தேவி புகையிரதம் வழியாக எங்களினுடைய சகோதரர்கள் கொழும்பிலிருந்து புறப்பட்டு தொடர்ச்சியாக முக்கியமான புகையிரத நிலையங்கள் என்று சொல்லப்படுகின்ற குருநாகல், அனுராதபுரம், வவுனியா வழியாக யாழ்ப்பாணம் வரை தொடர்ந்து பயணித்து இந்த யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தை வந்தடைந்து இங்கே யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்திலே புத்தகங்களை புகையிரத நிலைய நூல் நிலையத்துக்காக கையளித்து கொண்டு அந்த நிகழ்வு மாலை யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற ட்ரிம்மர் மண்டபத்திலே எங்களினுடைய சகோதரர்கள் மற்றும் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற சகோதரர்கள் இணைந்ததாக இந்த தினமானது மேற்கொள்ளப்பட திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக நாளை மறுதினம் காலை அனலை தீவில் இருக்கின்ற ஒரு ஆரம்ப பாடசாலை ஒன்றில் அந்த மாணவர்களுக்கான சில உதவி திட்டங்கள் நட்புறவு அடிப்படையில் மேற்கொள்ளப்பட இருக்கின்ற அதே நேரம் அனலை தீவிலே தென்னங்கன்றுகள் நாட்டப்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இந்த சகோதரத்துவ தினமானது விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. இந்த சகோதரத்துவ தினம் என்பது எதற்காக அனுஷ்டிக்கப்படுகின்றது என்பது தொடர்பாக சிந்திப்போமாக இருந்தால் எங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டில் ஏற்பட்ட இந்த முரண்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் திகதி ஆசியாவினுடைய மிக பிரபல்யமானதும் முக்கியத்துவமானதும் முதன்மையானதும் இலங்கையினுடைய, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய, அதிலும் தமிழர்களினுடைய அடையாளமாக கருதப்படுகின்ற இந்த யாழ்ப்பாண நூல் நிலையத்தினுடைய எரிப்போடு ஆரம்பமாகி அது பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளில் மிகப்பெரிய இனக்கலவரமாக மாறி அதனுடைய விளைவுகளினால் பல்வேறு வகையான உடைமை இழப்புகள், உயிரிழப்புகள் ஏற்பட்டது நாங்கள் அனைவரும் அறிந்தது. அதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் ஏற்பட்ட அந்த கலவரத்தின் தொடர்ச்சியாக கருப்பு ஜூலையாக அது அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே இந்த சோசலிச இளைஞர் கழகம் என்பது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இந்த ஜூலை மாதத்திலே இருபத்தி மூன்றாம் திகதியில் சகோதரத்துவ தினத்தினை இலங்கை முழுவதுமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அதனுடைய நோக்கம் பல்வேறு வகையான அரசியல், மதம், இனம் சார்ந்த காரணங்களினால் தமிழர், சிங்களவர்கள், முஸ்லீம், பேகர், மலை என்று சொல்லி பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இனங்களினுடைய பிரிப்புக்கு மத்தியில் ஒரு இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த தினமானது சகோதரத்துவம் தினம் என்கின்ற பெயரில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆண்டும் இந்த நிகழ்வு மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனுடைய மிக முக்கியமான நோக்கம் இனிவரும் காலங்களில் இவ்வாறான தமிழ், சிங்கள, முஸ்லீம், பேர்கர்ஸ், அதே மாதிரி மலை என்று சொல்லப்படுகின்ற இனம் சார்ந்தோ மதம் சார்ந்தோ சாதி சார்ந்தோ எந்த விதமான பிரிப்புகளும் இல்லாத ஒருங்கிணைந்த மக்களாக மனிதாபிமானத்தோடு சகோதரத்துவத்தோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை நோக்கத்தை வெளிப்படுத்தும் வகையாக இந்த நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படுகின்ற இளைஞர்களினால் அவர்களினுடைய கட்டமைப்பாக இருக்கின்ற இந்த சோசலிச இளைஞர் கழகத்தினால் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த முரண்பாடுகள் எவ்வாறு உருவாகியது என்பது அதற்கு ஏற்கனவே சொல்லப்பட்டது போல எங்களினுடைய கல்வியின் அடையாளமாக இருந்த யாழ்ப்பாண நூல் நிலையம் எரிக்கப்பட்டது மட்டுமல்லாது பல்வேறு வகையான இடங்களில் பல்வேறு வகையான இன கலவரங்கள் தூண்டப்பட்டிருந்தது. அதற்கு பிரதான காரணம் ஒரு சில குடும்பங்கள், ஒரு சில சமூகங்கள் அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் கொண்டு இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் தாங்கள் தொடர்ச்சியாக அதே தன்மையோடு வாழ வேண்டுமாக இருந்தால் கீழே இருக்கின்றவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற தினமும் தங்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடுகின்ற, கல்விக்காக போராடுகின்ற, தொழிலுக்காக போராடுகின்ற மக்களின் மத்தியில் ஓர் பிரச்சனையை ஏற்படுத்துவதன் வழியாக தங்களினுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த நாட்டில் பல்வேறு வகையான கலவரங்கள், இன பிரச்சினைகள் இடம்பெற்று வந்திருக்கின்றன. இவை இவ்வாறு தொடருவது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. எங்களினுடைய அடுத்த தலைமுறையாகிய சந்ததிக்கு இந்த நாடு ஒரு அமைதியானதும் ஆரோக்கியமானதுமான வளமான ஒரு வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த அரசாங்கம் அமைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்களாகிய இந்த சோசலிச இளைஞர் கழகமும் இணைந்து இந்த செயற்பாட்டினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே கூறியது போல அதனுடைய ஆரம்ப நிகழ்ச்சி நாளை முதல் தொடங்கி நாளை மறுதினம் வரையும் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் யாழ்தேவி புகையிரதத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட சகோதர இன சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிக்க இருக்கின்றார்கள். அவர்களினால் யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டு ரிம்மர் மண்டபத்திலே தொடர்ந்து கலாச்சார மற்றும் ஏனைய நிகழ்வுகள் இடம்பெற்று இந்த சகோதரத்துவ தினமானது இனிதே ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்வு முற்று முழுதாக இனம் சார்ந்தோ மதம் சார்ந்தோ மொழி சார்ந்தோ அல்லது கலாச்சாரம் சார்ந்தோ ஓர் பிரிவினையற்ற இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான ஒரு பாரிய முயற்சியினுடைய வெளிப்பாடாக இளைஞர்களால் மேற்கொள்ளப்படுகின்றது என்பதுதான் இதனுடைய ஒற்றை நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிகழ்வில் நாங்கள் கலந்து கொண்டு இனி இருக்க போகின்ற இந்த நாட்டில் எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லாத ஒரு இளைஞர்களுக்கான நாடாக இது அமைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தை நோக்கி நாங்கள் அனைவரும் பயணிக்க வேண்டும். அதற்கான ஒரு அடையாளமாக இந்த நிகழ்வை நாங்கள் கருதி அதில் அனைவரையும் பங்கு பெற்றுமாறும் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கின்றோம். நன்றி.